மருத்துவத்துறையிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஜிப்மர் மருத்துவமனையிலிருந்து இருக்கை மருத்துவர் 20 பேர் நியமிக்கப்பட உள்ளனர். அதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அது மட்டுமல்லாது ஜிப்மர் மருத்துவமனையிலிருந்து பல்வேறு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டு நிரப்பப்பட்டு வருகிறது. தற்போது 20 மருத்துவர்கள் நியமிக்கப்பட உள்ளனர் என்ற அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் MBBS, BDS முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணமாக பொது பிரிவினர், OBC மற்றும் பொருளாதாரத்தில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 500 ரூபாயும், SC, ST மாற்றுத்திறனாளிகளுக்கு 250 ரூபாய் விண்ணப்ப கட்டணமாக செலுத்த வேண்டும். தேர்வு செய்யும் முறையை பொறுத்தவரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். எழுத்து தேர்வை பொறுத்தவரைக்கும் 6/4/2023 மற்றும் 8/4/2023 ஆகிய தேதிகளில் எழுத்து தேர்வு நடைபெறுகிறது. நேர்முக தேர்வை பொறுத்தவரைக்கும் ஏப்ரல் 11ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதியில் நேர்முக தேர்வானது நடைபெறுகிறது. இந்த ஜாபிற்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் jipmer.edu.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். இது மட்டுமல்லாது பல்வேறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு ஜிப்மர் மருத்துவமனையிலிருந்து வெளியிடப்படுகிறது. இந்த ஜாப் அனைத்திற்கும் விண்ணப்பிப்பதற்கு ஜிப்மர் அபிஷியல் இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும்.